அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் வரிசையில் குரு கோவிந்தர் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை பகுதி அறத்தினை தமது ஓர் அறிவினாற் கொண்ட மட்டிலே மானிடர் மாண்பெறலாகார். அறமது தழைப்ப நெஞ்சகம் காட்டி வாட்குத்து ஏற்று மாய்பவர் பெரியோர். அவரே மெய்ம்மையோர் முத்தரும் அவரே. தோன்று நூறாயிரம் தொண்டர் தம்முள்ளே அத்தகை நல்லரை அறிகுதல் வேண்டியே தன்னருட்கடலாம் தகவுயர் குரவன் கொடுமைசேர் சோதனை புரிந்திடல் குறித்தனன். அன்பின் மிகையால் ஆருயிர் நல்குவோர் ஐவரைக் கண்டபின் அவ்வியலுடையார் எண்ணிலர் உளரெனத் துணிந்து இன்பெய்தினன். அறம் என்றும் தர்மம் என்றும் சொல்லப்படுகின்ற வாழ்க்கை இன்னது என தமது அறிவால் யூகித்து அறிந்து கொண்ட மாத்திரத்தாலேயே மானிடர் பெருமையுடையவர் ஆகமாட்டார். அந்த அறம் தழைப்ப தனது உயிரையும் கொடுக்க முன் வருபவரே பெரியோர். அவர்களையே மெய்ம்மையாளர் என்றும் ஞானி என்றும் போற்றுகின்றோம். தொண்டர்கள் என்ற பெயரில் லட்சக்கணக்கில் மக்கள் திரள்வார்கள். அந்த தொண்டர்களுக்குள்ளே இத்தகையோரை அறத்திற்காக தன் ஆருயிரையும் தர முன் வருபவர்களை காண வேண்டுமென்றே அருட்கடலாகிய தகைமை சான்ற குரவன் இந்த பயங்கரமான சோதனை செய்தனன். தான் எண்ணியபடியே தர்மத்தின்பால் அளவு கடந்த அன்பு வைத்திருக்கும் ஐவரை கண்டதும் அறத்திற்காக தனது உயிரையே கொடுப்பதற்கு தயாரான ஐவரை கண்டதும் அத்தன்மையுடையவர்கள் எண்ணற்றவர் ஆங்கு உளரென ஐயன் மனத்தினிற் கொண்டனன். அதன் பின்னரே போதும் என பலியை நிறுத்தியது. அந்த குருவுக்கு நம்பிக்கை வந்ததும் ஒருவர் பின் ஒருவராக 5 பேரை பலி கொடுத்ததும் ஐவர் மட்டுமல்ல, இந்த கூட்டத்தில் எண்ணற்றவர்கள் இப்படி தங்கள் இன்னுயிரை ஈந்தும் அறத்தை நிலைநாட்ட முன் வருவார்கள் என்ற நம்பிக்கை வலுத்ததும் அவர் பலி கொடுப்பதை நிறுத்தினார். அது மட்டுமல்ல, அந்த எண்ணம் பிறந்ததும் தாய் திருநாட்டிற்காக தங்கள் இன்னுயிரை ஈவதற்கு எண்ணற்றவர்கள் இருக்கிறார்கள் என்ற துணிச்சல் அவருக்கு மகிழ்ச்சியை தந்தது. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.